எனது பெயர்மாமத் நான் கொண்டு தற்போது இந்த ஊர் காசு மரபுக் கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால் மதுரைசாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அடர்த்த இந்த இதன் காரணமாக மதுரைசாவில் தற்காலிகமாக லீவு விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதனூடாக நிர்வாகம் முஸ்தாத்மாறு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசூராவுக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதுரைசாவலா நிர்வாகத்தாலேயே ஒரு தனியார் பஸ் வந்து புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ்ஸு பஸ்ஸுடைய ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்ன வந்து சொன்னால் அவர்கள் காரறிவு ஜங்ஷன் ஆடியை கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போகவிட மாட்டார்கள் அதிலிருந்து இருந்து மூலமாக அங்கே பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவனுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கேற்ப நிர்வாகம் மார் மற்றும் எங்களுடைய அதிபர் எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார் அவங்க எல்லோரும் மசூரா உடனே செய்து அடுத்து போ தயாராக இருந்த டெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினோம் எங்கள் முதல் ட்ரிப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிச்சு இரண்டாவது ட்ரிப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வெளியே இருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படியெல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக எனக்கு தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளைலாம் தண்ணீர் அடிக்கப்பட்டு தின்னாரு போன மிஷின் கவிழ்ந்து தண்ணீரை அப்படியே பத்து பிள்ளைலாம் தண்ணீரை விழுந்தார்கள் விழுந்ததை நாங்கள் அடுத்த போகிறதுக்காக இருந்தேன் இந்த சம்பவம் எங்களுடைய கண்ணில் அடு கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கலை பத்து பிள்ளைகள் தண்ணியில் தாழ்ந்து இப்படி கத்தி கத்தி போய் உள்ளே அப்படி ஒருத்தரும் போய் எங்களுக்கு இவ்வளோ சனம் நின்ற அந்த டெக்டரில் பைக் ஏற்றுக்கு வந்து ரெண்டு ஒடியம்மாறு கோழையார் எல்லாரும் தண்ணிக்குள்ள தண்ணியில் விழுந்து போகிறாங்க ஒருத்தரும் காப்பாற்றல நிறைய சனம் நின்றுச்சு எங்கள் அதிபர் ஓடி போய் அப்படி நின்று அந்த ஆமை போஷ்ட மாதிரி போய் எடுத்து அவருக்கு சிங்களம் தெரியாது அவர் கையால் கும்புட்டு போய் காப்பாற்று எங்களோட பிள்ளைகளில் அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களோட மனசுக்கு கேட்கல நான் ஜுப்பாக களை தெரிஞ்சுவிட்டு ஓடி போய் தண்ணியில் வாங்கி துண்டு பிள்ளைகள் என்னால் காப்பாற்ற முடிஞ்சது துண்டு பிள்ளையளை தான் நான் காப்பாற்றினேன் மைக்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி என்ன அந்த பிள்ளையில காப்பாற்ற கூட மைக்க பிள்ளைகளுண்டு பேரை செடி பூப்பிடுது அந்த பேரை செடின்னு காப்பாத்திட்டு பூப்பிடுதுமா அம்மா இந்த பேரை செல்ல அந்த பிள்ளைகளுக்கு பூப்பிடுது காதலை கேட்டதி தூக்கமும் அப்ப தண்ணிலிருந்து போய் தண்ணி கடும் போசா கடும் தண்ணியில் தண்ணியில இல்லை யாரும் போக மாட்டாங்க நம்பி அந்த தண்ணியில என்னைக்கும் என்னென்ன தைரியம் நல்லா தந்தாண்டு தெரியா அந்த தண்ணியில் என்னைக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாந்து போனேன் கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில போகக்குள்ள கடும் உள்ளும் அடியும் அந்த கம்பியில் எந்த கம்பியில் கடும் கட்டுமே பண்ணி நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி நீ நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பார்த்துனா ஏல அந்த நீச்சல் அடிச்சாட்டு நீச்சல் பெரிய இல்ல அந்த தண்ணியில் அப்படி போஷா போயிடுச்சு இங்கே நானும் என்ன மனசு தளர விட்டேன் நாம போற இடத்துல போய் பார்ப்போம் பின்னால் அப்படியோ போய் எலும்பாலவுக்கு போய் கடைசிங்க போய் கல்முன்னு அப்படி அந்த கோவில் அந்த சேக்குவாழிய தான் போய் அப்படி போகலாம் மரங்கள்லாம் எல்லாம் புடிச்சு கையில குடி வட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி ஃபுல்லாக மேலே வந்துட்டு மேலே வந்து அவரது நின்று ஆக்கட்ட கெஞ்சி கீரை அவ்வளவு காலெல்லாம் பிடிச்சு இன்னைக்கு உண்மையே அவருத்த நின்று காரை வீ பாட்டி உதயசி அவ்வளவு நான் நண்டு செலுத்த நினைக்க மனசெல்லாம் செல்லேல அவர் சந்திக்கணும் சந்திக்கணும்னா அவங்க தான் எனக்கு தயார் செஞ்சு ஒரு போட்ட எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளையை எடுக்கப்பட்டு உடனே உயிரோட எடுத்தாங்க அந்த பிள்ளையை எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லாரும் முக்கியமாக போன பிள்ளைங்கள அவ்வளோ பேரும் துவாசிங்க எங்களோட உண்டா கிடந்து எங்களோட உயிரோட கிடந்தவங்க எல்லோரும் எல்லாரும் நம்ம உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் இருந்தோம்மா எல்லாரும் துவாச எல்லாரும் நான் நான் இறக்காமத்திலே நான் என்ன காரணம்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சதான் நான் ரெண்டு பிள்ளையில நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன் சாய் தா போனதுக்கெல்லாம் தெரியா நான் தெரியாமல் தான் போகிறேன் போய் சும்மா அவ்வளோ குளிச்சிட்டு அணுஞ்சி வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சது என்னால் அந்த ரெண்டு உள்ள காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு அதனால் நான் இந்த விஷய விஷயம் என்னென்னு நீச்சல் கத்துக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கத்துக்கிறது மிக அவசியம் நான் வரதை அதனால தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமானது நீங்க அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் நெலப்புல இருந்து எப்படி காட்டு காப்பாற்றப்படணும் தண்ணியில் இந்த தண்ணியில் எப்படி நாம காப்பாற்றிக் கொள்றோம் தன்னை ஆஹ் இப்படி காட்டாடி நாம எப்படி காப்பாத்தி கொள்ளு நம்மள நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அதனால இந்த கலைகளை பத்தி எல்லாரும் சம்பர்ணமா படிங்க கட்டாயமான இதுல செல்ல வர விஷயம் சொன்னா எங்கள் அந்த ஆசி எங்க எல்லாரும் கை எங்க எல்லாரும் கேளுங்க போணுமா